அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவிலிருந்து சக்திவேல் கவுண்டர். அதாவது இன்றைக்கு பிரீத்தி குமார் சகோதரி அவர்களின் ஜாதகம் பார்க்க போகிறோம். அதாவது பிரீத்தி குமார் என்ற சகோதரி அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் 10 ஆண்டுகளாக இல்லை என்று கூறியுள்ளார். அதற்காக அவருடைய ஜாதகத்தை நமக்கு அனுப்பினார். நான் இங்கே ஒரு உதாரணத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். புத்திர பாக்கியம் இல்லை என்றாலே ஒரு குடும்பத்தில் ஆண் ஜாதகத்தை மட்டுமே பார்க்க வேண்டும், பெண்கள் ஜாதகத்தை பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. காரணம், பெண்கள் ஜாதகத்தில் புத்திர பாக்கிய தடையோ பிரச்சனைகளோ இருப்பதற்கான வாய்ப்புகள் 90% குறைவு. ஆனால் ஒரு ஆண் ஜாதகத்தில்தான் பல குறைபாடுகள் இருக்கின்றன. அப்படி பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் சில குறைபாடுகள் இருந்தாலும் அது மருத்துவ அணுகுமுறையின் நாம் செய்யும் பொழுது நமக்கு அந்த ப்ராப்ளம் சரியாகி விடுகிறது. இதை நான் என்னுடைய அனுபவத்தில் நிறைய ஜாதகங்களை பார்த்திருக்கிறேன். அதனால் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுக்கு அல்லது சகோதர சகோதரர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்காவிட்டால் ஆண் ஜாதகத்தை வைத்து நீங்கள் ஜோதிடம் பார்த்தால் அதில் ஒரு தெளிவு, அதில் ஒரு முடிவு கிடைக்கும். இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். பெண்மையை குற்றம் சொல்ல வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நன்றி. இந்த கலையை சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் நமஸ்காரத்தையும் தெரிவித்து கொண்டு இன்றைக்கு பிரீத்தி குமார் அவர்களுடைய கணவர் ஜாதகத்தை ஆய்வு செய்ய உள்ளோம். 29/9/1983 10:28 PM திருவண்ணாமலையில் பிறந்துள்ளார். இது ஒரு ஆண் ஜாதகம். அவருடைய ஜென்ம லக்கினம் ரிஷப லக்கினம்.
ஜென்ம ராசி மிதுன ராசி, ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரை 2ஆம் பாதம். அவருக்கு தற்பொழுது 41 வயது நடைபெறுகிறது. 41 வயது முடிந்து 9 மாதம் நடக்கிறது. ஆக மொத்தம் 42 வயது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவருடைய ஜாதகத்தில் புத்திர பாக்கியத்தை பற்றி நாம் பார்க்க வேண்டும் என்றால் முதலில் லக்னத்திற்கு 3ஆம் அதிபதியின் நிலை என்ன? 3ஆம் வீடு என்பது வீரிய ஸ்தானத்தை குறிக்கிறது. ஒருவருடைய இந்திரியங்கள், ஒருவருடைய வீரியம், அந்த வீரியத்தை பொறுத்த மட்டிலும் தான் அவருக்கு புத்திர பாக்கியம் எவ்வளவு விரைவில் கிடைக்கும் என்பதை நம்மால் கூற முடியும். ஆகவே எந்த ஜாதகத்தை அணுகினாலும் 5ஆம் அதிபதி பார்ப்பதற்கு முன்பாக 3ஆம் அதிபதியை பார்த்து கொள்வது மிக மிக உத்தமம். இவருடைய ஜாதகத்தில் ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்திற்கு 3ஆம் அதிபதி சந்திரனாக இருக்கிறார். அந்த சந்திரன் 2ஆம் இடத்திலே இருக்கிறார். சந்திரன் 2ஆம் இடத்திலே இருக்கிறார். இங்கே நாடி ஜோதிடத்தில் ஒரு அணுகுமுறை இருக்கிறது. அந்த அணுகுமுறை என்னவென்றால், ஒரு காரக கிரகம் எங்கு இருக்கிறதோ அந்த காரக கிரகத்திற்கு 1 5 9 3 7 11 2 12. ஆக இந்த அடிப்படையில் நட்பு கிரகங்கள் வந்தால் நன்மையும், பகை கிரகங்கள் சேர்ந்தால் அதனுடைய தன்மை கெட்டுப்போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இயல்பான குணங்கள் கெட்டுப்போகின்றன. இங்கே 3ஆம் அதிபதியாகிய சந்திரன் மிதுனத்தில் இருக்கிறார். ஆக மிதுனத்திலிருந்து எண்ணி வர துலாம் என்பது 5ஆம் வீடாக வருகிறது. அந்த துலாத்தில் சந்திரன் இருக்கிறார். ஆக சனி இருக்கிறார். ஆக சந்திரனும் சனியும் இணைவு. இங்கே பார்த்தோமானால் டிகிரி கான்செப்ட், சந்திரன் 10 டிகிரி 42 கலை, சனி 9 டிகிரி 55 கலை. ஆக சனியும் சந்திரனும் மிக மிக நெருக்கமாக இருக்கிறார். இது கூட அவருடைய அந்த வீரிய ஸ்தானத்தை பாதிப்படைய செய்யலாம். மேலும் அவருடைய லக்னத்திற்கு 3ஆம் வீடாகிய கடகத்தில் மாந்தி அமர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கவனிக்கணும். இப்போ 3ஆம் அதிபதியை பார்த்தாச்சு. அடுத்தது செவ்வாயை பார்க்க வேண்டும். செவ்வாய் வலிமையாக இருக்க வேண்டும். காரணம், உங்களுடைய இரத்தத்திற்கு காரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் வலிமையாக இருந்தால் மட்டுமே அவருக்கு புத்திர பாக்கியம் நன்றாக கிடைக்கும். ஒருவருக்கு எத்தனை புத்திர பாக்கியம் என்பதை நாம் அறுதியிட்டு கூற முடியும். அதுபோல செவ்வாய் வலிமையை பொறுத்துத்தான் நாம் அதை சொல்ல வேண்டும். ஆக இந்த ஜாதகத்தில் செவ்வாய் தன்னுடைய நட்பு கிரகமான சுக்கிரனுடனும் புதனுடனும் இணைந்திருக்கிறார். செவ்வாய் புதன் பகையே. ஆனாலும் செவ்வாய் சூரியனுடைய வீட்டில் இருப்பது சிறப்பு. இங்கே ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால், இங்கே இவருடைய ஜாதகத்தில் புதனும் சூரியனும் பரிவர்த்தனை. காரணம், புதன் சூரியனுடைய வீடாகிய சிம்மத்திலும் அந்த சூரியன் புதனுடைய வீடாகிய கன்னியிலும் இருப்பதால் இங்கே பரிவர்த்தனை பெறுகின்றன. இதை நாம் உதாரணத்தில் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் கூட இந்த ஜாதகரை பொறுத்த மட்டும் அந்த வீரியம் என்பது ஓரளவுக்கு இருக்கத்தானே செய்கிறது, இருக்கும். ஆனால் அதிகமாக இருக்காது. அவருடைய ஆண்மையை நாம் செக் பண்ணி பார்த்தால், அதை நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கோ அல்லது டாக்டர் டீமோ நீங்கள் போய் வெரிஃபை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் குறைபாடுகள் இருக்கும். அதில் உயிரணுக்கள் சரியாக இருக்காது. அதில் குறைபாடுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த ஜாதகருக்கு மருத்துவம் அந்த வீரியம் சம்பந்தமான உணவுகளை எடுத்துக்கொண்டு மருத்துவத்தை பார்த்தால் நிச்சயமாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். சரி, ஒரு ஜாதகத்தை வைத்துக்கொண்டு மனைவியை பற்றி பேச முடியுமா? நிச்சயமாக பேசலாம். இங்கே ரிஷப லக்னம் என்று வைத்து கொண்டால் ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய். ஆக செவ்வாய் இங்கே பலமாகவே இருக்கிறார். ஆகவே மனைவியிடம் எந்த குறைபாடுகளும் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. குறைபாடுகள் இருக்கும் என்று கூற முடியும். காரணம், அங்கே கேது இருப்பதால். லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் கேது அமைந்துள்ளது. அங்கே குருவும் இணைந்துள்ளார். குரு கேது. ஆக நிச்சயமாக கரு வளர்ச்சியில் தடை அல்லது குழந்தை தாமதமாக கிடைப்பது, இவை அனைத்தும் நாம் கூற முடியும். ஆனால் ஒரு ஜாதகத்தில் இந்த கிரக சேர்க்கை மட்டுமே அவருக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் தடுத்து விட முடியாது. ஆகவே இந்த ஜாதகர் மருத்துவத்தை மேற்கொண்டால் புத்திர பாக்கியம் இவருக்கு கிடைக்கும். இவருடைய மனைவிக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. பரிகாரமாக என்ன சொல்லலாம் என்றால், இவர்கள் இருவரும், கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஒரு வியாழக்கிழமையன்று குருவாயூர் சென்று குருவாயூர் அப்பனை வழிபாடு செய்துவிட்டு வர அடுத்த ஒரு வருடத்திற்குள்ளாக இவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த முயற்சியை இவர் எடுத்து வருவது நன்மை. இந்த ஜாதகத்தை பற்றி இன்னும் விளக்கமாக பேசலாம். ஆனால் பொதுவெளியில் இவ்வளவுதான் விளக்கங்கள் கொடுக்க முடியும். போதிய விளக்கம் இந்த ஜாதகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் குருமார்களுக்கும் பெரியோர்களுக்கும் முக்கியமாக பிரீத்தி குமார் சகோதரி அவர்களுக்கும் சமர்ப்பணம். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் குடும்பத்துடன் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இன்பமாகவும் குழந்தைகளுடன் சந்தோஷமாக வாழ அந்த இறைவன் அருள் செய்ய வேண்டும். வாழ்க வளமுடன். அனைவரும் தீர்க்க ஆயுள் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். வளர்க ஜோதிடம். குருமார்களுக்கு நன்றி.